ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதரர்களே, அன்பு சகோதரிகளே, கால்கள் நனையாமல் கடலை கூட கடந்து விடலாம். ஆனால் கண்ணீர் சிந்தாமல் வாழ்க்கையை கடக்க முடியாது. கால்கள் நனையாமல் கடலை கூட கடந்து விடலாம். ஆனால் வாழ்க்கையில் கண்ணீர் சிந்தாமல் வாழ்க்கையை கடக்க முடியாது என்று கவிஞன் ஒருவன் கூறுகிறான். வலி நிறைந்த இந்த கவிஞனின் வார்த்தைகள் நமது வாழ்க்கையில் ஒரு உண்மையை ஆழமாக சொல்லுகிறது. நீங்கள் நினைத்து கொண்டிருப்பது போல வாழ்க்கை என்று சொல்வது மகிழ்ச்சியான மலர் படுக்கை அல்ல. மாறாக வாழ்க்கை என்று சொல்வது துன்பங்கள் நிறைந்தது. வாழ்க்கை என்று சொல்லுவது சோதனைகள் நிறைந்தது. வாழ்க்கை என்று சொல்லுவது கவலைகள் நிறைந்தது. வாழ்க்கை என்று சொல்லுவது கண்ணீர் நிறைந்தது. வாழ்க்கை என்று சொல்லுவது அவமானங்கள் நிறைந்தது. வாழ்க்கை என்று சொல்லுவது போராட்டம் நிறைந்தது என்பதை கவிஞனின் இந்த ஆழமான வலி நிறைந்த வார்த்தைகள் நமக்கு சொல்லுகிற உண்மை. நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நவீன உலகத்தில் அந்த வலி இன்னும் அதிகமாக இருக்கிறது, அந்த சோதனை இன்னும் அதிகமாக இருக்கிறது, அந்த துன்பங்கள் இன்னும் அதிகமாக இருக்கிறது, அந்த வேதனைகள் இன்னும் அதிகமாக இருக்கிறது, அந்த கஷ்டங்கள் நம்மை சிரிக்க விடாமல் செய்கிறது என்ற உண்மையை உளவியலாளர்கள் நமக்கு சொல்லுகிறார்கள். எப்படி என்றால், இரண்டாயிரவது ஆண்டிலே இந்த மனச்சுமையிலிருந்து எப்படி வெளிவருவது, சோதனைகளை எப்படி சந்திப்பது, எப்படி மகிழ்ச்சியாக வாழ்வது, எப்படி அமைதியாக வாழ்வதை பற்றி அன்புமிக்கவர்களே மொத்தம் வெளியிடப்பட்ட புத்தகங்களுடைய எண்ணிக்கை நாற்பது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் ஒரு மனிதன் எப்படி சோதனையிலிருந்து மீண்டு வருவது, தற்கொலை செய்யாமல் எப்படி தன்னுடைய வாழ்க்கையை பாதுகாத்துக் கொள்வது, துன்பங்கள் துயரங்கள் வேதனைகள் அனைத்தையும் எப்படி தாங்கிக் கொள்வது, இதை பற்றிய புத்தகங்கள் மொத்தம் நான்காயிரம் வெளியிடப்பட்டிருக்கிறது. அப்படி என்று சொன்னால் யோசித்து பாருங்கள், இருபது ஆண்டுகளில் நாற்பது புத்தகத்தில் இருந்த அந்த எண்ணிக்கை இருபது ஆண்டுகள் கழித்து அது நான்காயிரமாக உயர்ந்திருக்கிறது என்று சொன்னால், நவீன காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதர்கள் அனைவரும் துன்பங்களோடும் துயரங்களோடும் வேதனைகளோடும் கஷ்டங்களோடும் மனப்போராட்டங்களோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்ற உண்மையை சொல்லுகிறார்கள். அதே உளவியலாளர்கள் தான் சொல்லுகிறார்கள், இந்த உடல் சுமை எல்லாம் குறைந்து விட்டது. ஆமா இல்லையா? உடல் சுமைகள் குறைந்து விட்டதா? முன்னொரு காலத்தில் நீங்கள் பொருட்கள் வாங்க செல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒரு தஞ்சியை தூக்கி கொண்டு கடைக்கு செல்வது வழக்கம். கடைக்கு சென்று உங்களால் தூக்க முடியவில்லை என்று சொன்னால் உங்களுக்கு அறிமுகமானவர்கள் பிள்ளைகள் அழைத்து வாருங்கள் செல்லுவோம், இரண்டு சாக்கு அரிசி தூக்கி வர வேண்டியது இருக்கிறது என்று சொல்லி பிள்ளைகள் அழைத்து சென்று அவர்களுக்கு ஒரு இருபத்தஞ்சு பைசா அல்லது ஐம்பது பைசா கொடுப்பது உண்டு. இப்பொழுது அப்படிப்பட்ட எதுவும் தேவையில்லை. நீங்கள் கடைக்கு சென்று அல்லது அலைபேசியில் நீங்கள் ஆர்டர் செய்ய வேண்டும். உங்களுக்கு ஸ்விக்கி அல்லது சொமாட்டோ என்ன செய்கிறார் என்று சொன்னால் நேரடியாக வீட்டினுடைய கதவை தட்டி டுங் டுங் என்று தட்டுகிறார். நீங்கள் என்னவென்று பார்க்கிற பொழுது உணவு அல்லது நீங்கள் ஆர்டர் செய்த நீங்கள் பொருட்கள் எல்லாம் உங்களுடைய கதவினுடைய அருகிலே உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. எனவே மனிதனுடைய சுமைகள் எல்லாம் குறைந்து விட்டன. முன்னொரு காலத்தில் நம்முடைய முன்னோர்கள் கடலிலே கடற்கரையில் மரத்தை ஏற்றுகிற பொழுது, கட்டுமரங்கள் வள்ளங்களை ஏற்றுகிற பொழுது பாட்டு பாடி கஷ்டப்பட்டு உடல் உடல் உழைப்பை செலுத்தி அந்த மரத்தை இழுத்து கரைக்கு கொண்டு வருவார்கள். இப்பொழுது அன்று நான் பள்ளத்திற்கு சென்றேன். அங்கு ஒரு இயந்திரம் இருக்கிறது. ஒரு மோட்டார் பொருத்திய ஒரு வாகனத்தை வைத்திருக்கிறார்கள். அதில் கயிறு செல்கிறது. கயறானது அந்த மரத்தில் கட்டப்பட்டிருக்கிறது. இந்த வண்டியானது வாகனமானது நகர்கிறது. அந்த க கடலில் இருக்கக்கூடிய அந்த போட், அந்த வள்ளமோ மரமோ அங்கிருந்து கரைக்கு வந்து விடுகிறது. மரத்தை இழுப்பதற்கு கூட மனிதன் சோம்பேறியாய் போனான். வள்ளத்தை கடலிலிருந்து உயிர் இந்த கடற்கரைக்கு ஏற்றுவதற்கு கூட மனமில்லாமல் இன்று இயந்திரங்கள் அந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் மனிதனுடைய உடல் சுமை நாம் பார்க்கிற பொழுது குறைந்து விட்டது. ஆனால் மனிதனுடைய மனச்சுமை இரண்டாயிரம் இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக வாழ்ந்த மனிதர்கள் கொண்டிருந்த மனச்சுமையை விட இன்று வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மனிதர்களுடைய மனச்சுமை அதிகமாக இருக்கிறது என்று உளவியலாளர்கள் சொல்கிறார்கள். முன்னொரு காலத்தில் நீங்கள் வேளாங்கண்ணிக்கு சென்றீர்கள் என்று சொன்னால் நீங்கள் திரும்பி வந்த பிறகுதான் சூசம்மாள் அல்லது ரோசம்மாள் குழந்தை பெற்றிருக்கிறாள் என்ற தகவல் உங்களுக்கு தெரியும். இப்பொழுது நீங்கள் வேளாங்கண்ணிக்கு செல்கிற பொழுது வழியிலேயே உங்களுக்கு தகவல் வந்து விடுகிறது, சூசம்மாள் ஜெயசேகரன் ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இரண்டு நிமிடம் கழித்து சூசம்மாளை அந்த ஐசியூக்கு கொண்டு செல்கிறார்கள். உங்களுக்கு புகைப்படம் வருகிறது. மூன்று நிமிடம் கழிந்து உங்களுக்கு செய்தி வருகிறது, சூசம்மாளுக்கு அழகான ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது என்ற செய்தி வருகிறது. எனவே தகவல் தொழில்நுட்பம் அன்புமிக்கவர்களை நீங்கள் நினைப்பதைப் போல அல்ல, வேகமாக பரவிக்கொண்டிருப்பதால் உங்களுக்கு செய்தி மிக விரைவாக கிடைத்து மனிதனுக்கு மனச்சுமைகள் இன்று அதிகரித்து விட்டதாக உளவியலாளர்கள் சொல்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் அன்புமிக்கவர்களை துன்பங்களோடும் துயரங்களோடும் வேதனைகளோடும் நெருக்கடிகளோடும் அவமானங்களோடும் கஷ்டங்களோடும் போராட்டங்களோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்முடைய வாழ்க்கைக்கு சுமைகளை தாங்கிக் கொண்டு வாழ்வதற்கு கற்றுத்தருகிற ஒரு தாயை முன் உதாரணமாக கொண்டு வாழ்வதற்கு ஆண்டவர் இன்றைய நாளில் நம்மை அழைக்கிறார். அன்னை மரியாள் என்று சொல்லக்கூடிய ஒரு தாய் இந்த உலகத்தில் எந்த ஒரு மனுஷி மனுஷனாலும் சந்திக்க முடியாத துன்பதுயரங்களை தாங்கிக் கொண்டு தன்னுடைய வாழ்க்கையிலே பயணித்த ஒரு தாயை எடுத்துக்காட்டாக அன்புமிக்கவர்களே இன்றைய வழிபாடானது நமக்கு தருகிறது. அப்படி அன்னை மரியாள் என்ன துன்பங்களை சந்தித்துக் கொண்டாள்? வழக்கமாக நீங்க ஏழு வியாகுலங்களை சொல்வீர்கள் அல்லவா? அதை பற்றி பேசுவதற்கு நான் ஆசைப்படவில்லை. புதிதாக ஏதாவது சொல்லுவோமே என்று ஆசைப்படுகிறேன். அன்னை மரியாள் சந்தித்த துன்பங்கள் ஏராளம் தாராளம் உண்டு. அதில் சில துன்பங்கள் நம்முடைய வாழ்க்கையோடு இணைந்திருப்பதால் அதை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகிறேன். அன்னை மரியாள் சந்தித்த முதல் துன்பம் அன்புமிக்கவர்களே, என்னை பொறுத்த வரைக்கும் சந்தேகம் என்று சொல்லக்கூடிய துன்பம். இந்த துன்பம் தான் உலகத்தில் இருக்கக்கூடிய துன்பங்களில் மிக கொடுமையான துன்பம். அன்னை மரியாள் குழந்தையை கருவிலே தாங்கி இருக்கிறாள் என்று தெரிந்தவுடன் அன்னை மரியாளுடைய கணவர் யோசேப்பு என்ன திட்டமிடுகிறார் என்று சொன்னால், மறைவாக அன்னை மரியாவை விலக்கிவிட வேண்டும் என்று திட்டமிடுகிறார். எனவே தன்னுடைய கணவர் தன்னை சந்தேகப்படுகிற மிக மோசமான ஒரு சூழ்நிலையை அன்னை மரியாள் சந்தித்திருக்கிறாள் என்றால் யோசித்து பாருங்கள். இது கணவன் மனைவியாக வாழ்ந்து கொண்டிருக்கிற பல குடும்பங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனை, கணவன் மனைவியை சந்தேகப்படுவதும், கணவன் எப்படியும் இருக்கலாம், ஆனால் மனைவி மனைவி அலைபேசியை பயன்படுத்தி விடக்கூடாது, மனைவி வாட்ஸ்அப்பை பயன்படுத்தி விடக்கூடாது என்று பார்த்து கொண்டிருக்கிற கணவன்மார்கள் இன்று அதிகரித்து விட்டார்கள். திருமணம் நிச்சயிக்கப்படுகிற பொழுது சிலர் கேட்கிறார்களாம், அவளுக்கு வாட்ஸ்அப் பயன்படுத்த தெரியுமா? வாட்ஸ்அப் பயன்படுத்த தெரியவில்லை என்று சொன்னால் மணமுடிப்பதற்கு நிறைய ஆண்கள் தயாராக இருக்கிறார்கள். ஏன் என்று சொன்னால் அவர்களுக்கு இந்த ரகசியம் தன்னுடைய மனைவிக்கு தெரியக்கூடாது என்ற எண்ணத்திலே இந்த திருமணங்கள் நிறைய நடைபெறுகிறது. ஏன் சொல்லுகிறேன் என்று சொன்னால், இன்று குடும்பங்களை அழித்துக் கொண்டிருக்கிற மிகப்பெரிய ஒரு நோய் இந்த சந்தேகம் என்று சொல்லக்கூடிய நோய். அதை என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், சர்க்கரை நோயை போல, சந்தேகம் என்று சொல்லக்கூடிய சர்க்கரை நோயை போல ஒரு முறை வந்துருச்சுன்னா சாகும் வரைக்கும் அது போகாது. ஒவ்வொரு நாளைக்கு மாத்திரை போடணும், ஒவ்வொரு நாளை சப்பாத்தி ரெண்டு சாப்பிடணும், அல்லது தோசை சாப்பிட்டானா சர்க்கரை வந்து கொஞ்சம் கூடிரும். சர்க்கரை நோய் யாருக்கெல்லாம் இருக்கிறதோ, அது ஆணாக இருந்தாலும் குடும்ப தலைவராக இருந்தாலும் குடும்ப தலைவியாக இருந்தாலும், அன்பு மிக்கவர்களே, சர்க்கரை நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிற அனைவரும் உடனடியாக மருந்து உட்கொள்ள வேண்டும். இந்த சர்க்கரை நோய் யோசேப்புக்கு இருந்தது. அந்த யோசேப்பு ஆண்டவர் பேசிய உடனே அந்த சர்க்கரை நோயிலிருந்து அவர் விடுதலை பெற்று, சந்தேகம் என்று சொல்லக்கூடிய அந்த சர்க்கரை நோயிலிருந்து அவர் விடுதலை பெற்று தன்னுடைய மனைவியை ஏற்றுக்கொள்கிறார். எனவே இந்த நாளில் அன்னை மரியாள் சொல்லுகிற சந்தித்த அந்த முதல் துன்பம் இருக்கிறது அல்லவா, சந்தேகம் என்று சொல்லக்கூடிய துன்பம். அந்த சந்தேகம் என்று சொல்லக்கூடிய துன்பத்தில் உழன்று கொண்டிருக்கிற மனைவியாக இருக்கட்டும் கணவராக இருக்கட்டும், இன்றே அதை சரி செய்ய வேண்டும் என்று அன்னை மரியாள் அழைப்பு விடுகிறார்.
இரண்டாவதாக அன்புமிக்கவர்களே, அன்னை மரியாள் சந்தித்த துன்பம் திருமணமாகாத ஒரு தாய் சந்திக்கிற துன்பத்தை இந்த அன்னை மரியாள் சந்தித்தாள். திருமணம் முடியவில்லை, ஆனால் ஆனால் குழந்தையை பெற்றெடுத்திருக்கிறார். திருமணம் முடியவில்லை, ஆனால் குழந்தையை கருவிலே தாங்கி இருக்கிறாள். நினைத்து பாருங்கள் அன்புமிக்கவர்களே, நம்முடைய சமூகத்தில் அப்படி ஒரு நிகழ்வு நடக்கிறது என்று சொன்னால், ஏதாவது ஒரு சந்தர்ப்ப சூழலில் நம்முடைய பிள்ளைகளில் சிலர் ஏதாவது காதல் வலையில் விழுந்தோ அல்லது சந்தர்ப்ப சூழல்களுக்கு வன்புணர்ச்சிக்கு உள்ளாக்கப்பட்டு ஒரு குழந்தையை கருவிலே தாங்க வேண்டிய சூழல் வந்தது என்று சொன்னால் இந்த சமூகம் எப்படி பேசும் என்று உங்களுக்கு தெரியும். இதைவிட மோசமான சமூகம் அன்னை மரியா வாழ்ந்த காலத்தில் இருந்தது. தெரிய வந்தது என்று சொன்னால் கல்லால் எறிந்து கொன்று விடுவார்கள். ஆனாலும் அந்த தாய் கருவுற திருமணமாகாமல் அந்த குழந்தையை சுமந்து கொண்டு எந்த அளவிற்கு வேதனை உள்ள தாயாக இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். தூத்துக்குடி மறைமாவட்டத்திலே அடைக்கலாபுரம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் கருணை இல்லம் என்று ஒரு இல்லம் இருக்கிறது. இந்த இல்லத்தில் நீங்கள் சென்று பார்த்தீர்கள் என்று சொன்னால் திருமணம் முடியாத இளம்பெண்கள் ஏதோ சந்தர்ப்ப சூழலில் ஏதோ ஒரு நிலையில் அவர்கள் குழந்தையை கருத்தரிக்க வேண்டிய சூழலில் இருக்கிறவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் அந்த இல்லத்திற்கு செல்கிறார்கள். அங்கே மறைவாக இருந்துவிட்டு குழந்தையை பெற்று அந்த அருள் சகோதரிகளிடம் கொடுத்து விட்டு திரும்பி விடுகிற வந்து விடுகிறார்கள். ஒரு முறை அந்த அந்த கருணை இல்லத்தை சந்திப்பதற்காக, அடைக்கலபுரத்திலே இருக்கக்கூடிய கருணை இல்லத்தை சந்திப்பதற்காக நானும் இன்னும் இரண்டு அருள்பணியாளர்களும் சென்றிருந்தோம். அப்பொழுது அந்த அந்த பிள்ளைகளை, அந்த இளம்பெண்களை சந்திக்க வேண்டும் என்று சொன்ன பொழுது அருள் சகோதரிகள் சொன்னார்கள் எங்களிடம், அவர்கள் யாரையும் சந்திப்பதற்கு விரும்பவில்லை என்று சொன்னார்கள். யாருடைய கண்களுக்கும் அவர்கள் தென்பட வேண்டும் என்று விரும்பவில்லை, மறைவாக வந்திருக்கிறார்கள். குழந்தையை பெற்றுக் கொடுத்து விட்டு மறைவாக சென்று விடுவார்கள். அவர்களுடைய குடும்பங்களுக்கு தெரிந்தது என்று சொன்னால் அது மிகப்பெரிய பிரச்சனையாக சமூகத்திற்கு மாறிவிடும் என்று சொன்னார்கள். இந்த வேதனையை இந்த உலகத்தில் முதல் முதலில் அனுபவித்தவள் அன்னை மரியாள். திருமணம் முடிவதற்கு குழந்தை பெற்றெடுக்கிற ஒரு நிலைக்கு தள்ளப்படுகிற பெண் எவ்வளவு வேதனைப்படுவாள், அவளுடைய குடும்பம் அவளை பற்றி என்ன பேசும், சமூகம் என்ன பேசும் என்பதை தன்னுடைய வாழ்க்கையில் முழுவதுமாக உணர்ந்து வாழ்ந்த பெண்ணாக அன்னை மரியாள், தாயாக அன்னை மரியாள் இருந்தாள். எனவேதான் சொன்னேன், திருமணமாகாமல் தாயாக இருக்கிற வேதனையை முழுவதுமாக உணர்ந்தவள் அன்னை மரியாள். மூன்றாவதாக அன்புமிக்கவர்களே, அகதியினுடைய வேதனையை அன்னை மரியாள் அனுபவித்தவள். ஏரோது அரசன் இரண்டு வயது இரண்டு வயதிற்கு உட்பட்ட பிள்ளைகளை கொல்லத் தேடுகிறான் என்று சொன்ன பொழுது அன்னை மரியாள் நடுஇரவில் அந்த குழந்தையை சுமந்து கொண்டு எகிப்திற்கு தப்பி ஓடுகிறாள். எகிப்து புதிய இடம், அங்கே அன்னை மரியாளுக்கு அங்கே பேசப்படுகிற மொழி தெரிய வாய்ப்பில்லை.
ஆட்கள் தெரிவதற்கு வாய்ப்பில்லை. அங்கே அவர்களுக்கு உணவு கிடைக்குமா என்று கூட தெரியாது, அங்கே தங்குவதற்கு இடம் கிடைக்குமா என்று கூட தெரியாது. எனவே ஒரு அகதியினுடைய வலியை உணர்ந்தவள் அன்னை மரியாள். நீங்க அகதி என்று சொன்னவுடன் இலங்கையிலிருந்து வந்திருக்கிறவர்களோ அல்லது போர் நடைபெறுகிற நாடுகளிலிருந்து, இப்போ உக்ரைனிலிருந்து பல நாடுகளுக்கு சென்றிருக்கிறார்களே, அவர்கள் மட்டும்தான் அகதிகள் என்று நினைக்காதீர்கள். உங்களுடைய கணவன்மார்கள், உங்களுடைய பிள்ளைகள் சவுதி அரேபியா, கத்தார், குவைத், இது போன்ற சிங்கப்பூர் போன்ற நாடுகளில் வேலை செய்து கொண்டிருக்கிறார்களே, அவர்கள் அனைவரும் அகதிகள் தான். அந்த நாடுகளுக்கு சென்று பாருங்கள், உங்களுடைய உறவுகள் எப்படி தங்குகிறார்கள் என்று பாருங்கள். ஒரு அறையில் இங்க ஒரு ஸ்லாப் அடிச்சு அப்படி கீழே இருக்கும் பாருங்க, நான் பார்த்தேன் என்பதனுடைய அடிப்படையில் சொல்கிறேன். அந்த அறையில் ஒரு அறையில் பத்து பதினைந்து நம்முடைய சொந்த பந்தங்கள் உறங்குகிறார்கள். அங்கே அவர்களுக்கு உரிமை இல்லை. அங்கே வெளியே செல்வதற்கு எவ்வளவு கஷ்டம் என்பது அவர்களுக்கு தெரியும். அன்றாடம் உழைத்து அதிலிருந்து வருகிற வருமானத்தை தன்னுடைய மனைவிக்கும் பிள்ளைக்கும் அன்போடு அனுப்புகிற அந்த அகதிகளுடைய வலியை உணர்ந்து கொள்ளாமல், கணவன்மார்களுடைய பிள்ளைகளுடைய வலியை உணர்ந்து கொள்ளாமல் நேரடியாக போர்த்தீசுக்கு சென்று, போர்த்தீஸில் போன உடனே யாருன்ன உடனே அந்த கடைக்காரட்ட இருக்கிறதுலேயே விலையுயர்ந்த பட்டு சாரி எங்க இருக்கு? அவனுக்கு பார்த்தோன்னே தெரியும் இந்த அம்மா அழிக்காரிலேருந்து தான் வந்திருக்காங்க. அவன் ஒரு ஐநூறுரூவா சாரி எடுத்து ஐநூறுரூவா சாரி எடுத்து போட்டு சொல்லுவான் பதினையாயிரம் ரூபா. பதினையாயிரம் இதோட கூடினது இருக்கா? அவன் ஐநூற்றம்பது ரூபா சாரி எடுத்து போட்டு இருபதனாயிரம் ரூபா சார் எடுத்துட்டு கொண்டு போனது இருபதனாயிரம் ரூபா. அங்கே போய் நல்ல ஆரிய பவனில் ஒரு சாப்பாடையும் சாப்பிட்டு அங்கேருந்து நம்ம கவர்மெண்ட் பஸ்ஸில் வந்தானா நேரம் ஆகி போகும்னு சொல்லிட்டு ஒரு டாக்ஸி பிடிச்சி அங்கேருந்து இங்கே வந்து பக்கத்து வீட்டு சூசம்மாட்ட போய் நானூறுரூவா டாக்ஸிக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு சாரி எடுக்க போன அந்தோனி அம்மா நானூறுரூவா கடத்தோட ஆரிய பவனில் சாப்பிட்டு வந்து பயங்கரமான உறக்கம். அங்கே நம்முடைய கணவன்மார்கள், நம்முடைய தந்தையர்கள், நம்முடைய சகோதரர்கள் அகதிகளைப் போல வெளிநாடுகளில் உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வேதனையை புரிந்து கொள்ள முடியாமல் இங்கே ஆடம்பரமாக கால் போகின்ற போக்கிலே, விரும்புகின்ற விதத்திலே, மனம் போகின்ற போக்கிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த துன்பத்தை உணராமல் வாழ்ந்து கொண்டிருக்கிற மனைவிமார்களையும் பிள்ளைகளையும் எப்படி என்னவென்று சொல்லுவது? இந்த வேதனையை முதலாவதாக அனுபவித்தவள் அன்னை மரியாள் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. இறுதியாக அன்புமிக்கவர்களே, அந்த அன்னை மரியாள் சந்தித்த இறுதியான வேதனை ஒரு ஏழை தாயினுடைய வேதனையை அன்னை மரியாள் உணர்ந்திருந்தாள். நீங்கள் விவிலியம் முழுவதும் படித்து பாருங்கள். யோசேப்பு எங்கும் அன்னை மரியாவுக்கு உறுதுணையாக இருந்ததாக இல்லை.
அன்னை மரியாவிடம் அதிகமான அன்பு செலுத்தி அந்த அன்னையை அரவணைத்து வழி நடத்துகிற ஒரு கணவராக யோசேப்பு இல்லை. யோசேப்பை விட்டுருங்க, ஆண்டவர் இயேசுவை பாருங்கள். அவர் கூட இந்த தாய்க்கு, அன்னை மரிக்கு அவ்வளவு உதவி செய்யக்கூடிய பிள்ளையாக அல்லது அன்னையை புரிந்து கொண்டு வழி நடத்துகிற வழி நடக்கிற ஒரு பிள்ளையாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இல்லை. இன்று வாசிக்கப்பட்ட நற்செய்தி வாசகத்தில் பனிரெண்டு வயதில் இயேசு காணாமல் போகிற அந்த நிகழ்விலே அந்த தாய் எந்த அளவிற்கு வேதனைப்படுகிறாள் என்பதை நீங்கள் நற்செய்தி வாசகமாக வாசிக்க கேட்டீர்கள் அல்லவா? யாருக்காவது குழந்தைய திருவிழாவில் மிஸ் பண்ண அனுபவம் உண்டா உங்களுக்கு? யாருக்காவது ஃபாதர்கிட்ட ஓடு, நான் சின்ன பிள்ளையாக இருக்கிறது என்ன ஞாபகம் இருக்கிறது, ஃபாதர்ட்ட ஃபாதர் ஃபாதர் என்ன என் பிள்ளைய காணல, என்ன எப்படி எப்படி காண போச்சேன், இப்படி பிடிச்சி தான் கொண்டு போனேன் ஃபாதர், முட்டாய் கடையில் போனான் ஆளை காணல. சரி என்னம்மா அங்கே வாங்கம்மா, என்ன போட்டிருந்தான்? மஞ்சள் நிக்கரும் பச்சை சட்டையும் போட்டிருந்தான். ஃபாதர் அனௌன்ஸ் பண்ணுவார், மஞ்ச நிக்கரும் பச்சை சட்டையும் போட்ட சிறுவனை காணவில்லை, அவனை எங்கேயாவது கண்டுபிடித்தீர்கள் என்று சொன்னால் உடனடியாக அவனை அழைத்து வரும். அந்த நேரத்தில் தெரியாம நம்ம மஞ்ச சட்டையும் இந்த பச்சை வேணும் நம்மளை தூக்கு கொண்டு போயிடுவான், ஏ இவன் தாண்டா ஆள் என்று சொல்லி. அவன் திருவிழா கடையில் திருவிழாக்களில் பிள்ளை தொலைந்து போகக்கூடாது என்று இறுக்கி பிடிக்கிற அந்த பிடி வாழ்க்கை முழுவதும் பல பெற்றோர்கள் செய்வதில்லை. ஆனால் அன்னை மரியாள் தன்னுடைய மகனால் சந்தோஷப்பட்டதாக விவிலியத்தில் எங்கும் நமக்கு தெளிவாக சொல்லப்படவில்லை. எனவே கணவராலும் அந்த கணவர் இருந்தும் பயனில்லை, மகன் இருந்தும் அவரால் அன்பு இல்லை என்ற சூழலில் ஒரு ஏழை தாயாக வாழ்ந்த தாயாக அன்னை மரியாள் இருக்கிறாள். இன்று நீங்கள் பார்க்கிறீர்கள் அல்லவா, முதியோர் இல்லங்கள் எல்லாம் அதெல்லாம் கணவரும் சரியில்லாத பிள்ளைகளும் சரியில்லாத பெற்றோர்கள் தான் அங்கே இருக்கிறாங்க. மிருக காட்சி சாலை பார்த்துருக்கீங்களாமா? அங்கே மிருகங்கள் இருக்கும், மனிதர்கள் சென்று பார்ப்பார் பார்க்கிறார்கள். இன்று இந்த முதியோர் இல்லங்கள் எல்லாம் மனித காட்சி சாலைகள், மனித காட்சி சாலைகள். அங்கே மனிதர்கள் இருக்கிறார்கள். இங்கே பிள்ளைகள் என்று சொல்லக்கூடிய மிருகங்கள் எல்லாம் அந்த பெற்றோர்களை மனித காட்சி சாலைக்கு அனுப்பிவிட்டு வருடத்திற்கு ஒரு முறை, மாதத்திற்கு ஒரு முறை சோப்பும் சேம்பும் கொண்டு போய் அங்கு பார்ப்பதற்கு செல்கிறார்கள். எனவே மிருகங்கள் மனிதர்கள் வாழுகிற சாலையை பார்க்க செல்லக்கூடிய மிருகங்கள் இன்று அதிகரித்து விட்டன. முன்னொரு காலத்தில் கடற்கரை கிராமங்களில் இது போன்ற எந்த ஒரு காரியமும் இருக்கவில்லை. முதியோர் இல்லங்கள் என்ற பேச்சுக்கே இடமில்லை. ஆனால் இன்று அது அது மெதுமெதுவாக வந்து கொண்டிருப்பதை நீங்கள் பார்க்கிறீர்கள். எனவேதான் சொன்னேன், அன்னை மரியாள் அந்த வேதனையும் பிள்ளைகளால் கவனிக்கப்படாத அல்லது மகனால் அன்பு செய்யப்படாத கணவரால் கவனிக்கப்படாத ஒரு சூழலுக்கு தள்ளப்படுகிற பொழுது அந்த வேதனையை அன்னை மரியாள் எப்படி உணர்ந்து கொண்டாள், எப்படி ஏற்றுக்கொண்டாள் என்பதை இன்று பல பெற்றோர்களாகிய நீங்களும் உணர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இப்படிப்பட்ட இந்த வேதனைகளை அன்புமிக்கவர்களே அன்னை மரியாள் எப்படி தாங்கிக் கொண்டாள் என்று சொன்னால், அவள் கடவுளுடைய துணையோடு தான் இந்த துன்பங்களை எல்லாம் தாங்கிக் கொண்டாள்.
அவர் கடவுளுடைய திருவுளத்திற்காகத்தான் இந்த துன்பங்களை எல்லாம் தாங்கிக் கொண்டாள். ஆண்டவர் என் வழியாக மிகப்பெரிய ஒரு மாபெரும் செயலை இந்த மானுட சமூகத்திற்கு செய்ய போகிறார் என்பது அன்னை மரியாளுக்கு தெரியும். எனவே கடவுளுடைய திருவுளத்திற்காக அனைத்து துன்பங்களையும் தாங்கக்கூடிய உன்னதமான ஒரு பணியை அன்னை மரியாள் மேற்கொண்டாள். கடவுளுடைய துணை கொண்டு அந்த துன்பங்களை தாங்கிக் கொண்டாள். அன்னை மரியாவுக்கு கண்டிப்பாக தெரியும், இதுவும் கடந்து போகும், எந்த துன்பமாக இருந்தாலும் கடந்து போய்விடும். நீங்களுடைய சோகங்கள், கஷ்டங்கள், நெருக்கடிகள், துன்பங்கள் எல்லாம் கடந்து போகக்கூடியது, அது நிலையாக இருப்பதில்லை. எனவேதான் செல்லி என்று சொல்லக்கூடிய ஆங்கில கவிஞர் சொல்லுவார், கோடை காலம் வந்தால் வசந்த காலம் வராமலா போகும், இலையுதிர் காலம் வந்தால் வசந்த காலம் வராமலா போகும். எல்லாவற்றிற்கும் காலம் இருக்கிறது அல்லவா? அந்த காலங்கள் மாறி மாறி வரும் என்பதை அன்னை மரியா அறிந்திருந்ததினால் அன்புமிக்கவர்களே இந்த துன்பங்களை எல்லாம் சுமந்து கொண்டாள். நீங்கள் முட்பறவை என்று ஒரு பறவை இருக்கிறது, தான் பேர்ட் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். இந்த முட்பறவை என்ன செய்யும் என்று சொன்னால், ஒரு செடியில் சென்று அந்த முட்களின் மேல் அது அமர்ந்து கொள்ளுகிறது. முட்கள் என்ன செய்கிறது என்று சொன்னால், அந்த காலிலே அது தைத்து அந்த காலிலிருந்து ரத்தம் சொட்டுகிற பொழுது அன்புமிக்கவர்களே, அந்த வலியிலிருந்து அந்த முட்பறவை எழுப்புகிற அந்த சத்தம், அந்த குரல் கடவுளையே மயக்கக்கூடிய விதத்திலே இனிமையான பாடலாக மாறிவிடுகிறதாம். இதை அன்னை மரியாள் தன்னுடைய வாழ்க்கையில் முழுவதுமாக உணர்ந்திருந்தால், வலி, கஷ்டம், வேதனை, துன்பம் இவை அனைத்தும் நம்மை புதிய ஒரு வாழ்வுக்கு அழைத்துச் செல்லும் என்பதை அன்னை மரியாள் தெளிவாக உணர்ந்திருந்தாள். எனவேதான் அந்த துன்பங்களை எல்லாம் தாங்கிக் கொண்டாள் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்று நீங்கள் யோசித்து பாருங்கள் அன்புமிக்கவர்களே, நீங்கள் துன்பங்களை உங்களுடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கிறீர்களா? கடற்கரைக்கு உங்களுடைய பிள்ளைகளை அழைத்துச் செல்கிறீர்களா? சின்ன சின்ன துன்பங்கள் வந்தவுடன் வீட்டிற்கு ஓடி வருகிறார்களே திரும திருமணம் முடிந்த இளம்பெண்கள், நீங்கள் சிரித்து கொண்டு சொல்லுகிற என்னுடைய பிள்ளை கிச்சனையே பார்த்ததில்லை என்று சொல்லுகிறார். அது கிச்சனை பார்க்காம அங்கே கல்யாணம் முடிஞ்சு போனா எப்படி அங்கே இருக்கும்? கிச்சனை பார்க்காதது பெருமையாம்மா? கிச்சனையே பார்த்ததில்லை என்று பெருமை. அது பிள்ளை கடற்கரைக்கு சென்று தந்தை படுகிற வேதனையை காண வேண்டும் அல்லவா? பிள்ளைகள் அந்த தடியையும் அந்த தொலைவையும் எடுத்துக்கொண்டு என்ன நடக்கிறது என்று பார்க்க வேண்டும் அல்லவா? அப்பொழுதுதானே குழந்தைக்கு தெரியும் கஷ்டம் என்னவென்று, அப்பொழுதானே குழந்தைக்கு தெரியும் வேதனை என்னவென்று, அப்பொழுதுதான் குழந்தைக்கு தெரியும் தந்தையினுடைய வலி நிறைந்த கைகளும் கால்களும் எந்த அளவிற்கு வேதனைப்படுகிறது என்பதை உணர்ந்து கொள்ள முடியும். அதை கற்றுக் கொடுக்காமல் நீங்கள் சொல்லுகிற இந்த துன்பங்களை இந்த பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்காமல் நீங்கள் இருக்கிற பொழுது அன்புமிக்கவர்களே, அந்த பிள்ளைகள் எதையும் கற்றுக்கொள்வதற்கு வாய்ப்பில்லை, துன்பங்களை தாங்கிக் கொள்வதற்கு வாய்ப்பில்லை. இன்று நடக்கிற தற்கொலைகள் அனைத்தும் சின்ன சின்ன பிரச்சனைகளுக்காக, இன்று நடக்கிற கொலைகள் அனைத்தும் சின்ன சின்ன பிரச்சனைகளுக்காக கொலை உண்டு போகிற அந்த சமூகத்திற்கு காரணமாக இருக்கிறவர்கள் பெற்றோர்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது. எனவே துன்பங்களை தாங்குகிற, துன்பங்களிலிருந்து மீண்டு வருகிற, துன்பங்களை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கிற உன்னதமான ஒரு சமூகமாக நாம் வாழ வேண்டும். இதைத்தான் பவுலடியார் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்தில் பத்தாவது அதிகாரம் பதிமூன்றாவது இறைவார்த்தையில் சொல்கிறார், கடவுள் உங்கள் வலிமைக்கு மேல் உங்களை சோதிப்பதில்லை. உங்களுடைய வலிமைக்கு அதிகமாக கடவுள் உங்களுக்கு சோதனையை தருவதில்லை, துன்பத்தை தருவதில்லை. அந்த சோதனையை தருகிற ஆண்டவர் அந்த சோதனையை, துன்பத்தை தாங்கிக் கொள்வதற்கான வலிமையும் அதிலிருந்து நீங்கள் விடுபட்டு எழுந்து வருவதற்கான வல்லமையும் ஆண்டவர் தருகிறார் என்று அன்புமிக்கவர்களை கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்தில் பவுலடியார் சொல்கிறார். இந்த வார்த்தைகளை உங்களுடைய இல்லத்தில் வீட்டு பாடமாக எழுதி பெருசா போடுங்க. போட்டுவிட்டு ஒரு நாளைக்கு ஒரு முறை வாசிங்க. ஆண்டவர் என்னுடைய வலிமைக்கு மேலாக எனக்கு எந்த துன்பத்தையும் தருவதில்லை. அப்படியே துன்பத்தை தந்துவிட்டாலும் அந்த துன்பத்தை தாங்கிக் கொள்வதற்கான வலிமையும் அந்த துன்பத்திலிருந்து நீ விடுபடுவதற்கான ஆற்றலையும் ஆண்டவர் தருகிறார் என்ற இறைவார்த்தை நமக்கு துன்பங்களை தாங்கிக் கொள்வதற்கான வலிமையும் வேதனையிலிருந்து மீண்டெழுந்து புதிய ஒரு வாழ்விற்கான பயணத்தையும் நமக்கு தரும் என்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து ஜெபிப்போம். இறைவன் நம்மை ஆசீர்வதி.